இப்போ நான் ரீசெண்டாக சோசியல் மீடியா ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்பொழுது ஒரு தகவல் பார்த்தேங்க. அந்த தகவல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஃபேமிலியாக நீங்கள் வந்து து- துணி வாங்கும்பொழுது நீங்கள் ஒரே பில்லை போடாதீங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு மேலே போனால் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி இருக்குது. அதனால் நீங்கள் இப்போ ஒரு சப்போஸ் ஒரு பத்தாயிரரூவாய்க்கு பில் வாங்கினாலும் ஒரு நாலு பில்லாக அஞ்சு பில்லாக போட்டுக்குங்க. எல்லா பில்லும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கீழே வைங்க, அப்போ தான் உங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி. ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு மேலே போச்சுன்னா பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டு ஒரு தவறான தகவல் பரப்பிட்டுருக்காங்க. அது வந்து ரொம்ப தப்பு. நீங்கள் துணியில் என்ன கவர்மெண்ட் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, முன்ன வந்து ஒரு சிங்கிள் பீஸ், அதாவது இந்த ஒரு டிஷர்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டிஷர்ட் ஆயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா அந்த ஆயிரம் ரூபாய் கீழே இருந்துச்சுன்னா அஞ்சு பர்சன்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா பன்னெண்டு பர்சன்ட் இருந்துச்சு. அந்த லிமிட்டை வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுபாய் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுபாய்க்கு கீழே இருந்துச்சுன்னா அஞ்சு பர்சன்ட்டும், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா பதினெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து சிங்கிள் பீஸ், அதாவது சிங்கிள் ப்ரைஸ் டேக்னு சொல்லுவாங்களே, ஒரு துணிக்கு ஒரு ப்ரைஸ் டேக் தானே இருக்கும். அந்த சிங்கிள் பீஸுக்கு தான் இந்த ரூல்ஸ் அப்ளிகபிள். ரெண்டாயிரத்தி ஐநூறுவாங்கிறது ஒரு சிங்கிள் பீஸுக்கு தான். நீங்கள் வந்து ஒரு ஐநூறுபாய்க்கு வாங்குறீங்க, ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க, ஏழு ரூபாய்க்கு வாங்குறீங்க, ஆயிரத்தி ஐநூறுபாய்க்கு வாங்குறீங்க, இந்த கலெக்டிவாக வாங்குறீங்க, இது வந்து உங்களுக்கு பத்தாயிரரூபா வரலாம், பாஞ்சாயிரரூபா வரலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து அது பாஞ்சாயிரூபாய்க்கு வாங்குறனாலும் அது சிங்கிள் பில்லாக இருந்தால் கூட அந்த சிங்கிள் பில்லு பில்லுக்கு உங்களுக்கு வந்து எயிட்டீன் பர்சன்ட் வராது, ஃபைவ் பர்சன்ட் தான் வரும். இந்த மாதிரி தவறான தகவல் நம்பி நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இந்த தீபாவளியை நீங்கள் ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் கொண்டாடுங்க. இது போன்ற தகவலுக்கு ஸ்டே கனெக்டட் வித் எஸ்கே. எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள்.